அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம எல்லாம் ஏதாவது ஒரு தப்பு செய்வோம். மனுஷனாக பிறந்துட்டோம் இல்லையா, மனிதனாக பிறந்துட்டோம். அடுத்தது இந்த பிரகிருதியிலே ஒரு சம்பந்தம் இருந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஆழ்வார் சொல்ற மாதிரி உள்ளமோ ஒன்றில் நில்லாது ஓசையில் எரி நின்றுண்ணும் கொள்ளிமேல் எறும்பு போல குழையுமால் எந்தன் உள்ளம் சொன்னார் இல்லையா. ஒரு அதாவது ஐம்புலன்களும் கட்டி இழுக்குது அப்படின்னுட்டு சொன்னார். கண் ஒரு பக்கம் போகுது, காது ஒரு பக்கம் போகுது, ஆயிரம் பிரச்சனைகள். ஒரு மனிதன் நல்லவனாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அவன் நல்லவனாக இருப்பதற்கு அத்தனை தடைகளும் இருக்கின்றன. ஒரு நல்ல காரியம் அவ்வளவு சீக்கிரம் நடப்பது கிடையாது இல்லையா. ஸ்ரேயாம்சி பகு விக்னானின்னுட்டு ஒரு பழமொழி இருக்கு. ரொம்ப கெட்ட காரியம் டக்கு டக்குன்னு நடந்துருது. அதனால நல்லது நடப்பது கிடையாது, நல்ல எண்ணங்கள் சிறப்பது கிடையாது. இதுல நம்ம மாட்டிக்கிட்டு நம்ம சம்சாரிகள்னுட்டு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அதாவது இல்லறத்தான் எப்படி பார்த்தாலும் அவனுக்கு தெரிந்து பாதி தெரியாமல் பாதி ஆயிரம் தவறுகள் செய்யக்கூடிய ஒரு நிலையில்தான் இருக்கின்றான். அதுவும் இந்த கலிகாலத்துல நான் தவறு செய்யாமல் இருக்கிறேன் அப்படின்னுட்டு ஒருவன் சொல்வது கூட ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்போ நமக்கு இதுக்கு என்ன ரெமெடின்னுட்டு ரொம்ப முக்கியம் வேணும் இல்லையா. வைஷ்ணவத்துல ரொம்ப அழகா சொல்றாங்க. அதாவது தெரியாமல் செய்கின்ற தவறுகள், ஒருவன் தன்னுடைய நிலையை தெய்வத்திடம் சென்று முறையிட்டு விட்டால் அவன் என்ன சொல்லுகிறான், இந்த மாதிரி தெரியாமல் செய்த தவறு அவன் மீது ஒட்டாமல் பார்த்து கொள்ளுகின்றான் இல்லையா. அதே மாதிரி ஏற்கனவே தெரிந்து வினையின் காரணமாக செய்த தவறுகளையும் மன்னித்து அருளுகின்றான். இதுதான் ஒரே வார்த்தையில தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும். புகுதருவான் நின்றனவும் போய பிழையும் அந்த வார்த்தையே அற்புதமான வார்த்தை இல்லையா. போய அப்படிங்கிறது ஒரு வினை எச்சம். அந்த எல்லா பிழைகளையும், அதாவது மூன்று விதமான கர்மாக்கள் வினைகளை சொல்லுகிறார்கள். கடந்த காலம், நிகழ்காலம், நிகழ்காலத்தினால் செய்கின்ற வினையின் எதிர்காலம் எல்லாவற்றையும் தீயினில் தூசாகும் போட்டு எல்லாவற்றையும் எரித்து, அதாவது வேரோடு கெல்லி எறிவது அப்படின்னுட்டு சொல்லுவார்கள். இப்போ நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்றோம். நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க, இதுக்கு என்ன செய்யலாம், இதுக்கு என்ன செய்யலாம்னா டெய்லி ஒரு 2 பாசுரம் கொடுத்துருக்குறாங்க. அதை தான் இப்போ சொல்ல போறேன். விளக்கேத்தி வச்சு இந்த பாசுரத்தை சொல்லணும். சரி, விளக்கேத்தி வைக்கும்போது எனக்கு நேரம் கிடையாது, 6 மணிக்கு நான் வெளியில இருக்கிறேன், நான் சேர்றதுக்கே மணி 10 ஆயிடுது, பரவாயில்ல, நீங்கள் அதனால பரவாயில்ல. ஒரு விஷயத்தை நல்லா இப்போ ஞாபகத்தில் நீங்கள் வச்சுக்கிங்க. நீங்கள் எப்போ வீட்டுக்கு வந்தாலும் உடனே பிஃபோர் கோயிங் டு பெட், நீங்கள் படுக்கைக்கு போவதற்கு முன்னாலே உங்கள் பூஜை அறையிலே சென்று அன்றைக்கு ஏதாவது தெரிந்து செய்திருந்தாலும் தெரியாமல் செய்திருந்தாலும் அவரிடத்திலே ஒப்படைத்து விடுங்கள். காலையிலே எப்படி பஞ்சாங்கம் படிப்போமோ அதே மாதிரி இரவிலே இறைவன் சன்னதியிலே நீங்கள் ஏதாவது நல்லது செய்திருந்தால் அதை நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் கெட்டது செய்திருந்தால் இறைவனிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள். சொல்லும் பொழுதே அந்த பாவத்தினுடைய 50% உங்களுக்கு ஒரு பிராயச்சித்தம் அங்கேயே கிடைத்துவிடும். சரி, இப்ப என்ன சொல்லணும்னு சொன்னா ரெண்டு பாசுரம் நமக்காக கொடுத்திருக்கிறார்கள். என்ன பாசுரம் என்ன, முதல்ல ராமானுஜரம் மனசுல நினைச்சுக்கிங்க. நினைச்சுக்கிட்டு என்னை போல் பிழை செய்வார் இவ்வுலகில் உண்டோ, என்னை போல அபராதி யாராவது இந்த உலகத்தில் இருக்கிறாங்களா, உனை போல் பொறுக்க வல்லார் உண்டோ, பூமாதேவி மாதிரி பொறுக்கக்கூடிய அந்த பொறுமை உனை போல வேற யாருக்கு உண்டோ. பகவான் கூட கொஞ்சம் தண்டித்து விடுவானே, ஆனால் எம்பெருமானாரே நீ காரே கருணை படைத்தவன் இல்லையா, அதனால உன்னிடத்துல சொல்றேன், நான் சர்வ அபராதி, நான் சர்வ அபராதி. ஒருவர் இந்த திருமாலிருஞ்சோலை அழகர்கிட்ட போயிட்டு சொன்னாராம், நான் எல்லா விதமான அபகாரங்களுக்கும் இருப்பிடமாக இருக்கிறேன், எல்லா விதமான அபராதங்களுக்கும் இருப்பிடமாக இருக்கிறேன். நான் எப்படி அபராத சகஸ்ட பாஜனம் பதிதம் பீம பவார்ண ஓதரே அகதிம் சரணாகதமரே கிருபையா கேவலம் ஆத்ம சாத்குருன்னுட்டு ஸ்தோத்திர ரத்னத்துல ஒரு பாட்டு. சர்வ அபராதங்களையும் செய்பவனாக இருக்கிறேன், அகதியாக இருக்கிறேன். பெருமாள் கோச்சிக்கிட்டாராம், எம்பெருமானருக்கு சிஷ்யரா இருந்துகிட்டு ஏன் அப்படி சொல்ற, உனக்கு அவர் கை கொடுக்க மாட்டாரா, நீ இப்படி சொல்லலாமா அப்படின்னுட்டு அவர் கோச்சிக்கிட்டாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எம்பெருமானிடத்துல போய் ஒரு விஷயத்தை நம்ம காதல போட்டுட்டோம்னா கவலைப்பட வேண்டியதில்லைன்னு அர்த்தம். அதை தான் இவர் சொல்றார், என்னை போல் பிழை செய்வார் இவ்வுலகில் உண்டோ, உனை போல் பொறுக்க வல்லாருண்டோ, அனைத்து உலகும் வாழ பிறந்த எதிராஜ மாமுனிவா ஏழைக்கு இறங்காயினி. இந்த ஏழைக்கு நீ இறங்க வேண்டும். யார்கிட்ட சொல்லணும்? ராமானுஜர்கிட்ட. எப்ப சொல்லணும்? படுக்க போறதுக்கு முன்னாடி சொல்லணும். எப்ப சொல்றது சௌரியம்தான். ஆனாலும் நீங்க அன்றைக்கு அவரிடத்திலே இதை ஒப்படைக்க வேண்டும். இந்த ஒரு பாட்டு தானான்னா கிடையாது. அவர் கொஞ்சம் அவர்கிட்ட இன்னும் ஒரு ஸ்ட்ரெஸ் பண்ணணும். என்ன பண்ணணும்னுட்டு அது யார் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாருன்னா, மணவாள மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தம் அப்படின்னுட்டு ஒரு பிரபந்தம் எழுதி நமக்காகவே கொடுத்திருக்கிறார். அதுல சொல்றார், அதிகாரம் உண்டேல் அரங்கர் அரங்காரோ, அந்த பகவான் எல்லா கணக்கு வழக்கையெல்லாம் பார்ப்பானே, அதிகாரம் இல்லாதார்க்கன்றோ எதிராஜா நீ இறங்க வேண்டுவது. எங்களை போன்ற தப்பு பண்ணிட்டு பண்ணிட்டு வந்து தாயை கட்டி கொள்வது போல உன்னை கட்டி உன்னிடத்திலே நாங்கள் பணிகின்றோமே, நீ அல்லவா பார்க்க வேண்டும், நீதானே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடியவன். அதிகாரம் இல்லாதார்க்கன்றோ எதிராஜா நீ இறங்க வேண்டியது. அவன் அதிகாரம் உள்ளவர்களுக்குத்தான் பார்ப்பான், சாஸ்திரத்தை பார்ப்பான், அதை பார்ப்பான், இதை பார்ப்பான் இல்லையா? நீ எல்லாம் பார்க்க மாட்ட. நீ என்ன மனுஷனா பிறந்துட்ட, தப்பு செய்யறது சகஜம்தான். ஆனா அதை தெரிந்து திருந்தி வந்தால் அவனை ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற உயர்ந்த நிலையில் இருப்பான். அதனாலே உன்னிடத்திலே வந்து விழுகின்றோம்.
அதிகாரம் இல்லாதார்க்கன்றோ எதிராஜா நீ இறங்க வேண்டுவது. நீயும் அதிகாரிகளுக்கே இறங்க, நீயும் பெருமாள் மாதிரி கணக்கை பார்த்தானா நாங்க யார்கிட்ட போறது? என் செய்வோம் யாமன்னுட்டு அப்படி கையை ரெண்டையும் வச்சுக்கிட்டு இனி யாரிடத்துல போறது அப்படின்னுட்டு இருக்கும்போது நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னுடைய பிழைகளையெல்லாம் நான் பொறுத்து கொண்டேன். இது என்ன நினைக்கலாம் நீங்க, இது நடக்குமான்னுட்டு. ராமானுஜர் காலத்துல ஒரு அற்புதமான சம்பவம். அவர் ராமாயணத்துல விபீஷண சரணாகதியை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். கட்டின துணியோட விபீஷணன் வந்து வானத்துல நின்னுட்டான். ஏன் நான் வந்திருக்கிறத போய் சீக்கிரமா ராமனிடத்துல சொல்லுங்கன்னுட்டு அவன் சொல்லி அனுப்புறான். ஆனா இங்க பார்த்தோம்னா ஒரு சுக்ரீவன் சொல்றான், அவன் கடைசி நேரத்துல வந்தவன் அவனை சேர்த்துக்காதேங்கிறான். இன்னொருத்தவன் சொல்றான் அண்ணனை விட்டு வந்தவன் சேர்த்துக்காதேங்கிறான். இன்னொருத்தவன் சொல்றான் ஆபத்துல வந்தவன் சேர்த்துக்காதேங்கிறான். இன்னொருத்தவன் சொல்றான் நம்மளையெல்லாம் ஒட்டு கேட்டு நம்மளையெல்லாம் சாகடிக்கிறதுக்கு காட்டி கொடுக்கறதுக்கு வந்தவன் அந்த நாட்டில இருந்து வந்தவன் எப்படி இருப்பான், ஒரு ராட்சசனுடைய தம்பி மட்டும் என்ன எப்படி இருப்பான், இப்படி எல்லாம் சொல்லி அவனை சேர்த்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு 2 நாள் 3 நாள் அங்கே அவனையே நிற்க வைக்கிறாங்க. அது வரைக்கும் இங்கே ஆலோசனை நடந்துக்கிட்டே இருக்கு. யாரு அபயம் சர்வ புதேப்பியகா அப்படின்னு சொல்லி நான் எல்லா விதமான உயிரினங்களுக்கும் அபயம் கொடுப்பதற்காகவே வந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சரணாகதி சாஸ்திரத்தை வலியுறுத்த வந்த ராமபிரான் அவையிலேயே இவ்வளவு தாமதம் நிகழுதுன்னா நம்ம எல்லாம் எம்மாத்திரம் அப்படின்னுட்டு பிள்ளை உறங்காவிலிதாசர் சொல்றார். நம்ம செஞ்ச பாவத்துக்கு விபீஷணை எல்லாத்தையும் விட்டுட்டு கட்டின துணியோட வந்தவனுக்கே இவ்வளவு விசாரணை என்ன, நம்ம எதை விட்டுட்டு வந்துட்டோம், நமக்கு எப்பேற்பட்ட கணக்கு வழக்குகளெல்லாம் பரிசீலனை பண்ணி சேர்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தயங்கும் போது எதற்காக தயங்குகிறீர் அப்படின்னுட்டு ராமானுஜர் கேட்டாராம். இந்த மாதிரி விவரத்தை சொன்னவனே அவர் சொன்னாராம், நாம் இருக்கிறோம் அஞ்சாதிரன்னு சொன்னாராம். என்னுடைய ஆச்சாரியனான ஆள வந்தாருக்கு மோட்சம் உண்டு என்றால் எமக்கும் உண்டு, எமக்கு மோட்சம் உண்டு என்றால் உமக்கும் உண்டு அப்படின்னு சொன்னார். அதனால அதுதான் இந்த மணவாள மாமுனிகள் சொல்றார். அதிகாரம் இல்லாதார்க்கன்றோ எதிராஜான் இறங்க வேண்டுவது, நீ எம் அதிகாரிகளுக்கே இறங்கில் என் செய்வோம் ஐயா. இந்த 2 பாட்டு மட்டும் ஈவினிங்ல இல்லாட்டி படுக்க போகும்போது, இல்லை எப்பெல்லாம் உங்க மனசு சரியில்லை, நம்ம ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் போல இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்லையா, நினைக்காம இருப்பீங்களா வாழ்நாளில்? நினைப்பீங்க. அப்படி நினைக்கும் போது இந்த பாட்டை சொல்லுங்க, மனசு ரொம்ப எளிமையா போய்விடும். அதுக்கப்புறம் நீங்க தப்பு பண்ண மாட்டீங்க, ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும்.